சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் போராட்டம். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கவனயீர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் இருந்து ஆரம்பமான பேரணி செம்மணி பகுதியில் நிறைவடைந்தது. குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தனர்.
செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு மன்னார் சதோசா புதைகுழிக்கு வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். எங்கே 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 எங்கே?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், உயர்சானியர் ஐநா மனித உரிமைகள் பேரவை உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் உலகளாவிய ரீதியில் அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போனவர்களை கொண்ட ஒரு நாட்டில் நீதிக்கான எங்கள் போராட்டத்தில் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்ளுகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் என்பது உலகளாவிய ரீதியில் ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகிறது. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது தோன்றிய பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையின் கருவியாக மாற்றியுள்ளன. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சகமான ஆயுதமாகும். இது முழு சமூகத்துக்கும் நீண்டகால துயரத்தையும் உளவியல் சித்திரவதைகளையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு இலங்கை அரசானது ஈழத்தமிழர் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறையை கருவியாக இணைத்து பாவித்து வந்துள்ளனர். முள்ளிவாய்க்காலில் உச்சகட்டத்தை அடைந்த இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதி கட்டத்தில் ஆயிரத்தி சாரி பதி ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் இருபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்டு பலவந்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை.
ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையில் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது அவர்களின் திட்டமிட்ட இன அழிப்பு கணிசமான பங்களித்துள்ளது. போரின் இறுதி கட்டத்தில் ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடர்ந்து போராடி வருகின்றோம். ஐம்பதும் ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுவதில் இலங்கை உலகில் முன்னணியில் உள்ளது. சிறுவர் உரிமைகளையும் நிலைநிறுத்தும் இனப்படுகொலையை வரையறுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசை திருப்திப்படுத்துவதும் கால அவகாசம் கொடுப்பதும் எமது மக்களுக்கு ஆழ்ந்த வேதனையை அளிக்கின்றது. தமிழர் உரிமை போராட்டத்தின் போது வலு கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்கள் உட்பட சரணடைந்தவர்களின் கதி என்ன என்பதை இலங்கை அரசு வெளிப்படுத்த சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து மிக விரைவாக சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். போர் முடிவடைந்த பின்னர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறவினர்கள் நீதிக்காக போராடும் போது தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என அறியாமலே இறந்துள்ளனர். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதகுழி மன்னாரில் உள்ள சதோசா மனித புதகுழியாகும். அங்கு இருபத்தெட்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட முன்னூற்றி எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இலங்கையில் இரண்டாவது மனித புதகுழி மனித புதகுழி குழி மனித புதகுழியாக தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான புதகுழி பதிவாகி உள்ளது. குழந்தைகள் உட்பட நூற்றி அறுபத்தி ஒன்பது பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழியிலிருந்து எண்பத்தி ரெண்டு மனித உடலங்களில் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொக்குத்தொடுவாய் மனித புதகுழியின் அகழ்வு பணி நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தன் ஐம்பத்தி ரெண்டு நபர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டன. மேற்படி புதகுழி எவையும் விசாரிக்கப்படவில்லை. அத்துடன் எமது தாயகத்தின் ஏனைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சிங்கள இராணுவம் மற்றும் சிங்கள காடியர்களால் எம் உறவுகள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக அடையாளப்படுத்தப்படும் இடங்களும் அகழ்வு பணி நடைபெற வேண்டும். எனவே சர்வதேச சுயாதீன விசாரணை குழுவை நிமை நியமிக்க வேண்டும் என ஐநா மன்றத்தை கோருகின்றோம். இலங்கை தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இலக்கமிடப்பட்ட தங்களது எட்டாம் தேதி அறுபதின் கீழ் இருபத்தொன்று இலக்கம் இலக்கம் இடப்பட்டுள்ள தங்களது அறிக்கை இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சில அடிப்படை பிரச்சனைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நீங்கள் இதுவரை இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக குற்றவாளிகள் தண்டனைக்கு உட்படுத்தப்படாமல் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கடுமையான மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்ட சர்வதேச போர் குற்றங்களுக்கு நீண்ட காலமாக தாமதித்து வந்த நீதியையும் பொறுப்பு கூறலையும் உறுதி செய்யவும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கிடைத்த வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு இலங்கை அரசுக்கு ராஜதந்திர அடிப்படையில் நீங்கள் அழைப்பு விடுத்துள்ளீர்கள். பொறுப்பு கூறல் தொடர்பான தங்களது மேற்படி கருத்து கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஸ்ரீலங்கா அரசின் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு தொடர்ந்தும் கட்டமைப்பு சார் இனவழிப்புக்கு முகங்கொடுத்தவாறு சர்வதேச நீதிக்காக காத்திருக்கும் தமிழ் மக்களாகிய எமக்கு பாரம்பரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் தொடங்கவுள்ள ஐநா மனித உரிமை கூட்டத்தொடரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் உரியவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக உண்மை கண்டறியப்பட்ட பதில் விரைந்து வழங்குவ வழங்கப்படுவதுடன் பாதிக்கப்பட்டோரின் சாட்சியங்களை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும். திட்டமிட்ட இனப்படுகொலை மேற்கொண்ட இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி விசாரணை ஆரம்பிக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரையும் உறுப்பு நாடுகளையும் கோருகின்றோம். நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேச பொறிமுறைகளின் ஊடாகவும் தீர்க்கமான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை வேண்டி நிற்கின்றோம். போர் முடிவடைந்து பதினாறு வருடங்களாக நீதி கோரியும் பின் இன்றுடன் மூவாயிரத்தி நூற்றி பதினாலு நாட்கள் தொடர்ச்சியாக வீதி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டத்தை இலங்கை அரசால் அடக்க முடியாது என்று எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடுவதற்கும் இனப்படுகொலைக்கான நீதியை சர்வதேச பொறிமுறைகள் மூலம் தேடுகின்ற எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். தலைவர் யோகராசா கனகரஞ்சினி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். செயலாளர் சீனா ஜெனிதா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். பிரதிகள் செயலாளர் நாயகம் ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை, மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளின் தூதுவர்கள்.
என்னுடைய பெயர் சுப்பிரமணியம் பரமானந்தம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர்.
எனது இரண்டு மகன்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்களில் வீதி வீதியாக நாங்கள் அலைந்து சர்வதேசத்திடம் நீதி கோருகின்றோம். இலங்கை அரசாங்கம் எங்களுடைய எந்தவித கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தா பார்த்தோமாக இருந்தால் பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம், கடைசியாக இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகளோடு இலங்கையிலே சுனாமி கட்டமைப்பு மிகவும் ஒரு சிறந்த கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்டமைப்பை இந்த ஜனாதிபதி அவர்களால் குழப்பி அந்த அரசாங்கத்திலிருந்து வெளியேறினார். எனவே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இவருடைய இவர்கள் எங்களுக்கு தீர்வு வழங்குவார்கள் என்று எண்ணமில்லை. நாங்கள் இறப்பதற்கு முன் எல்லாருமே நான் நினைக்கின்றேன், எங்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றோம். அனைவரும் வருத்தமாக இந்த பதினோரு ஆண்டு பதினாறு ஆண்டுகளாக அலைந்து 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 இறக்கும் நிலையில் இருக்கின்றோம். இறக்கின்ற பொழுதாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய செய்தியை எங்கள் காதுகளில் கேட்டு இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். உண்மை கண்டறியப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் இருக்க வேண்டும். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதியினூடாக தமிழ் சமூகம் இந்த இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையோடு நாங்கள் இறுதி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேசத்தை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், தயவு செய்து இலங்கை அரசாங்கங்களுக்கு தீர்வு கொடுத்த போதும். தர்ஸ்மன் அறிக்கையிலிருந்து அனைத்து அறிக்கைகளும் எல்லாருமே சொன்னார்கள், இலங்கை அரசாங்கம் எதுவுமே செய்யவில்லை. எனவே தயவு செய்து சர்வதேசம் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த முறையாவது சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையிலே நடைபெறப் போகும் இந்த கூட்டத்தில் எங்களோட பிரச்சனைகளை முன்கொண்டு வர வேண்டும் என்று நட்பு நாடுகளையும் எங்களுக்கு நட்பாக இருக்கின்ற உலகத்தில் உள்ள உறவுகளையும் வேண்டுகின்றோம். நன்றி.
இதேவேளை சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகிலிருந்து காந்தி பூங்காவினை நோக்கி பேரணி இடம்பெற்றது. மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்துக்கு அருகில் உயிர்நீத்த உறவுகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி உயிர்நீத்த உறவுகளை நினைவுகூரும் வகையில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பேரணி ஆரம்பமானது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் வேதனைகளையும் நீதி கோரிக்கையினை சுமந்தவாறு வாகன ஊர்தி முன் செல்ல வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பேரணியானது மட்டக்களப்பு நகரை நோக்கிச் சென்றது. ஆயிரக்கணக்கான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் காணாமல் போன தமது உறவுகளின் புகைப்படங்களை ஏந்தியவாறும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். புதிய கல்லடி பாலம் ஊடாக மட்டக்களப்பு பிரதான வீதி ஊடாக மட்டக்களப்பு காந்தி பூங்கா வரையில் ஊர்வலம் வருகை தந்ததுடன் காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் தமிழ் மக்களின் உரிமைக்காக ஊடக பணியாற்றி படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் வகையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த போராட்டம் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்தும் சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரிய வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு மாகாணத்தின் பிரதான போராட்டமாக நடந்த இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்கத்தின் தலைவர் திருமதி அ. அமலநாயகி தலைமையில் நடைபெற்றதுடன் இந்த போராட்டத்தில் சங்கத்தின் அம்பாறை மாவட்ட தலைவி செல்வராணி, திருகோணமலை மாவட்ட தலைவி தேவி, இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் கோடீஸ்வரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் சுரேஷ் உட்பட பெருமளவான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர்.